கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நவம்பர் மாதம் 19ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை ரோமையருக்கு எழுதின திருமுகம் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையோராக்கி இருக்கிறார். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய கிறிஸ்தவ வாழ்விலே நாம் கடவுளை நோக்கி எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், கடவுளோடு எப்பொழுதும் இணைந்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த திருவார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஜபங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே கடவுளோடு இணைந்து நம்மை அவரோடு பலியாக அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளை அவருக்கு சொல்லி, நாம் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை அவரிடம் அறிக்கையிட்டு அவருடைய திருவுடலை நாம் பெற்றுக்கொண்டு நாமும் கிறிஸ்துவை போல வாழ வேண்டும். நம்முடைய சொல்லிலும் செயலிலும் நடத்தையிலும் அவருக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ வேண்டும் என்றுதான் இந்த திருச்சபை நமக்கு பல்வேறு ஜப முயற்சிகளை, பக்தி முயற்சிகளை ஒவ்வொரு நாளும் கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாளிலும் கூட கடவுள் ஒரு ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறார். யாரெல்லாம் கடவுளுடைய பிள்ளைகள் என்று கடவுளால் அழைக்கப்படுகிறார்களோ அந்த அழைக்கப்பட்ட அனைவரையும் கடவுள் தமக்கு ஏற்புடையோராக்கி தம்முடைய பிள்ளைகளாக்கி கொள்ளுகிறார் என்று. அப்படியானால் நான் கிறிஸ்தவன் என்று வெளியே சொல்லிக் கொள்வதால் மாத்திரம் நாம் கடவுளின் அழைப்பை பெற முடியாது. நம்மால் முடிந்த உதவிகளை மற்றவர்களுக்கு செய்யும் பொழுது, நம்முடைய உண்மையான அன்பை பிறருக்கு காட்டும் பொழுது, நாம் நம்மை துன்புறுத்தியவர்களையும் மன்னித்து அவர்களுக்காக நாம் ஜெபிக்கும் பொழுது கடவுளுக்கு ஏற்புடையோராக நாம் மாறுகிறோம். இது ஜெபம் சார்ந்தோ சடங்குகள் சார்ந்தோ அல்ல, நம்முடைய உள்ளத்தை சார்ந்தது. நம்முடைய உள்ளம் கடவுளின் திருச்சமூகத்தின் முன்பாக எப்படி இருக்கிறது? இயேசு மகாராஜா இன்றே இப்பொழுதே என் முன்னே வந்து நின்றால் நான் அவரை கண்கொண்டு பார்ப்பதற்குரிய தகுதியை நான் பெற்றிருக்கிறேனா? நான் தகுதியோடு அவர் முன்னே நான் நிற்க எனக்கு தைரியம் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பொழுதும் யாரிடமாவது ஏதோ ஒரு பொறாமையோ கோபமோ எரிச்சலோ நமக்குள் இருந்து கொண்டே இருந்தால் நம்முடைய உள்ளத்திலே அன்பு இருக்காது. அந்த அன்பு இருந்தாலும் அடுத்தடுத்து அந்த அன்பு வளராது, விருத்தி அடையாது. ஆகவேதான் எப்பொழுதும் எல்லோரையும் நாம் மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் எல்லோரிடமும் அன்பாக பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் சாந்தத்தோடு பேசும் பொழுது நம்மீது எரிச்சல் உள்ளவர்கள் கூட நம்மை மீண்டுமாய் அன்போடு பழக ஆரம்பிப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதைத்தான் கடவுள் எனக்கு ஏற்புடையோராக நானே உங்களை மாற்றுவேன் என்று இன்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அப்படியானால் இதுநாள் வரை நம்முடைய வாழ்விலே அவருக்கு பிரியமில்லாத விருப்பமில்லாத காரியங்கள், பாவங்கள், செய்கைகள் நமக்கு இருந்திருந்தால் இன்று நம்மை தாழ்த்தி அவை எல்லாவற்றையும் அர்ப்பணித்து இன்றோடு அதை விட்டு நாம் வெளியேறுவோம். அப்படி வெளியேறினால் போதும், கடவுள் அருமையாய் தமக்கு ஏற்புடையவராக நம்மை மாற்றுவார், நம்மை அருமையாய் வழிநடத்தி காப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் உமக்கு ஏற்புடைய பிள்ளைகளாக வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு சிறப்பான நாள், ஒரு மாற்றத்தின் நாள். நிச்சயமாகவே நாம் கடவுளுக்கு ஏற்புடைய பிள்ளைகளாய் மாறுவோம். அவருடைய கரங்களிலிருந்து ஒவ்வொரு நாளும் நன்மைகளை பெறுவோம். ஆமேன். God bless you.